நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது வந்து Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நடுவு நிலைமை. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க் கனி. விளக்கம்: கேடும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல. ஆகையால் நெஞ்சில் நடுவுநிலைமை தவறாமல் இருத்தலே சான்றோர்க்கு அழகாகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் லஞ்சம் வாங்கிய உதவி ஆய்வாளர் 2 பேர் சஸ்பெண்ட். டிஜிபி அதிரடி உத்தரவு. ஆடி அமாவாசை கடற்கரையில் சுவாமிகளுக்கு தீர்த்தவாரி, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பொதுமக்கள். லாரி ஓட்டுநர் முகத்தில் மிளகாய் பொடி தூவி 8 லட்சம் ரூபாய் கொள்ளை. விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் மர்ம நபர்கள் கைவரிசை. இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலையில் லாரி ஓட்டுநர் முகத்தில் மிளகாய் பொடி தூவி 8 லட்சம் ரூபாய் ரொக்க பணம் கொள்ளை. சொகுசு காரில் வந்த 2 பேர் ஓட்டுநரை தாக்கி மிளகாய் பொடி தூவி விட்டு 8 லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த சப்தகிரி என்ற வாலிபர் நேற்று இரவு சென்னையிலிருந்து புறப்பட்டு முட்டை ஏற்றி வருவதற்காக நாமக்கல் சென்று கொண்டிருந்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்துள்ள கூட்டேரிப்பட்டு லாரிகள் நிறுத்துமிடத்தில் இரவு நிறுத்திவிட்டு ஓய்வெடுத்துவிட்டு அதிகாலை புறப்பட்டு விக்கிரவாண்டி டோல்கேட் அருகே உள்ள டீ கடையில் டீ குடித்துவிட்டு முண்டியம்பாக்கம் அருகே உள்ள அழுக்கு பாலம் என்ற இடத்தில் லாரியை நிறுத்திவிட்டு மலம் கழிக்க இறங்கிய போது பின்னால் தொடர்ந்து வந்த வெள்ளை நிற சொகுசு காரில் இருந்து இறங்கிய இரண்டு நபர்கள் சப்தகிரி முகத்தில் மிளகாய் பொடியை தூவி அவரை தாக்கி ஒருவர் பிடித்து வைத்து மற்றொருவர் நபர் லாரியில் இருந்து 8 லட்சத்திற்கும் மேல் உள்ள ரொக்க பணத்தை கொண்ட பையை இழுத்து கொண்டு இவரை கீழே தள்ளிவிட்டு காரில் தப்பிச் சென்றுள்ளனர். அந்த பகுதியாக மோட்டார் சைக்கிளில் வந்த நபரிடம் லாரி ஓட்டுநர் சப்தகிரி காரை பிடிங்கள் என்று சத்தம் போட்ட பொழுது மோட்டார் சைக்கிள் வந்தவரும் பின்தொடர்ந்து சென்றும் காரை பிடிக்க முடியாமல் கார் மின்னல் வேகத்தில் பறந்து சென்றது. சிறிது நேரம் கண் எரிச்சல் தாங்காமல் தாக்கப்பட்ட ஓட்டுநர் சப்தகிரி முகத்தை கழுவிக்கொண்டு அருகே இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த விக்கிரவாண்டி காவல்துறையினர் தற்பொழுது சம்பவ இடத்தில் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஓரம் மிளகாய் பொடியை தூவி 8 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் லாரி ஓட்டுநர்களுக்கிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரத்தில் வெறிநாய் கடித்து 15க்கும் மேற்பட்டவர்கள் காயம், மருத்துவமனையில் சிகிச்சை. விழுப்புரம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியான மகாராஜபுரம், தாமரைக்குளம், கம்பன் நகர், திருநகர், அரசு குடியிருப்பு பகுதி உள்ளிட்ட நகரின் அனைத்து இடங்களிலும் நாய்கள் அதிகரித்து இருப்பதும் பல இடங்களில் வெறிநாய்கள் கடித்து பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் மகாராஜபுரம் தாமரைக்குளம் அரசு குடியிருப்பு பகுதியில் நேற்று மாலை முதல் இரவு வரை வெறி நாய்கள் மக்களை விரட்டி விரட்டி கடித்துள்ளது. நாய் கடித்ததில் 15க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். உடனடியாக கீழ்பெரும்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சிகிச்சைக்கு அனைவரும் அனுமதிக்கப்பட்டனர். விழுப்புரம் நகரில் மக்களுக்கு இடையூறாகவும் அச்சுறுத்தும் வகையிலும் திரியும் நாய்களை பிடிக்க பலமுறை புகார் அளித்தும் நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆடி அமாவாசையை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரையில் புதுச்சேரியின் புகழ்பெற்ற பல்வேறு கோவில்களின் உற்சவர்கள் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. பொதுமக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். அமாவாசையில் சிறந்ததாக கருதப்படும் ஆடி அமாவாசை மற்றும் மகாலய அமாவாசையாகும். இந்த அமாவாசைகளில் மறைந்த தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வது வழக்கமாக உள்ளது. இந்த நிலையில் ஆடி அமாவாசையான இன்று புதுச்சேரி கடற்கரையில் குவிந்த ஏராளமான பொதுமக்கள் மறைந்த தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். இதேபோல ஆடி அமாவாசையை ஒட்டி புதுச்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள புகழ்பெற்ற ஆலயங்களில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட உற்சவ மூர்த்திகள் கடற்கரையில் எழுந்தருளி தீர்த்தவாரி நடைபெற்றது. குறிப்பாக மணக்குள விநாயகர், வேதபுரீஸ்வரர், காமாட்சியம்மன் போன்ற ஆலயங்களின் உற்சவ மூர்த்திகளின் தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் லஞ்சம் வாங்கிய உதவி ஆய்வாளர்கள் 2 பேர் சஸ்பெண்ட். மேலும் அதற்கு உதவிய உதவி ஆய்வாளர் மற்றும் போலீசார் உட்பட 3 பேர் ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்து டிஜிபி ஷாலினி சிங் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி சுல்தான்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர்கள் முகமது ரஃபீக், ஷர்மிளா தம்பதியினர். இவர்களது மகள் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் காணவில்லை என வில்லியனூர் காவல் நிலையத்தில் ஷர்மிளா புகார் அளித்துள்ளார். அப்பொழுது அங்கு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்த சரண்யா புகாரை பெற்றுக்கொண்டு விசாரணை செய்ததில் கேரளாவை சேர்ந்த வாலிபர் ஷர்மிளாவின் மகளுடன் இன்ஸ்டாகிராமில் பேசி பழகி அவரை காதலிப்பதாக ஆசை வார்த்தை கூறி தன்னுடன் வட மாநிலத்திற்கு அழைத்து சென்றிருப்பது தெரியவந்தது. இதனிடையே துபாயிலிருந்து புதுச்சேரி வந்த ஷர்மிளாவின் கணவர் ரஃபி காவல் நிலையம் சென்று தனது மகளை விரைந்து மீட்டுத்தர உதவி ஆய்வாளர் சரண்யாவிடம் கூறியுள்ளார். இந்த நிலையில் உதவி ஆய்வாளர் சரண்யா சிறுமியை மீட்க அசாம் மாநிலம் செல்ல வேண்டும், அதற்காக 10,000 ரூபாய் வழி செலவிற்காக தேவைப்படுவதாக கேட்டுள்ளார். இதற்கு முகமது ரஃபீக் தன்னிடம் 5,000 ரூபாய் தான் இருப்பதாக கூறி அதனை ஜிபே மூலமாக சரண்யாவிற்கு அனுப்பியுள்ளார். பின்னர் சரண்யா சக காவலர்களுடன் சென்று சிறுமியை மீட்டு பெற்றோர்களிடம் ஒப்படைத்து வாலிபரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் உதவி ஆய்வாளர் சரண்யா சிறுமியின் தந்தை முகமது ரஃபீக்கிடம் ஜிபே மூலம் பணம் பெற்ற ஸ்கிரீன்ஷாட்டுகளுடன் அவரது குடும்பத்தினர் காவல்துறை தலைமையகத்தில் புகார் அளித்தனர். இதனிடையே சரண்யாவின் கணவர் பாகூர் உதவி ஆய்வாளர் பிரபு 5,000 முகமது ரஃபீக் ஜிபே எண்ணிற்கு 40 நாட்களுக்கு பிறகு அனுப்பியுள்ளார். மேலும் இந்த புகாரின் பேரில் போலீஸ் ஆஃப் போலீஸ் என்கிற துறை ரீதியான விசாரணை நடைபெற்றது. அதன் அடிப்படையில் தலைமைச் செயலகம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாருக்கு அறிவுறுத்தியதின் பேரில் சிறுமியின் தந்தை ரஃபீக்கிடம் புகார் பெற்ற லஞ்ச ஒழிப்பு போலீசார் உதவி ஆய்வாளர் சரண்யா மற்றும் அவரது கணவர் பாகூர் காவல் நிலைய ஆய்வாளர் பிரபு மீது லஞ்சம் பெற்றதாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் லஞ்சம் வாங்கியது உறுதி செய்யப்பட்ட நிலையில் உதவி ஆய்வாளர் சரண்யா மற்றும் இதேபோல் காரைக்கால் திருநள்ளாறு காவல் நிலையத்தில் குட்கா உள்ளிட்ட போதை வஸ்துக்களை விற்பனை செய்த கடைக்காரரிடம் வழக்கு பதிவு செய்யாமல் இருக்க லஞ்சம் வாங்கிய போது சிபிஐ அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட உதவி ஆய்வாளர் பக்ரிசாமி ஆகிய 2 உதவி ஆய்வாளர்களை சஸ்பெண்ட் செய்து டிஜிபி ஷாலினி சிங் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
தூத்துக்குடியிலிருந்து புதுச்சேரி வழியாக கோட்டக்குப்பம் பகுதி மீனவருக்கு டெலிவரி செய்ய 40 அடி நீளமுள்ள படகை சிறிய சரக்கு வாகனத்தில் எடுத்து வந்து சாலையில் சென்ற வாகன ஓட்டிகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியதற்காக வாகன உரிமையாளருக்கு புதுச்சேரி போக்குவரத்து துறை அதிகாரிகள் 20,000 ரூபாய் அபராதம் விதித்துள்ளனர். தூத்துக்குடி பகுதியில் உள்ள படகுகள் தயாரிக்கும் நிறுவனத்தில் கோட்டக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த மீனவர் ஒருவர் மீன்பிடி தொழிலுக்காக புதிய படகு தயாரிக்க ஆர்டர் செய்துள்ளார். இந்த நிலையில் அதன் பணிகள் முழுவதுமாக முடிவடைந்த நிலையில் தூத்துக்குடியில் இருந்து சுமார் 40 அடி நீளமுள்ள படகினை 10 அடி நீளமுள்ள சிறிய சரக்கு வாகனத்தில் வைத்து கோட்டக்குப்பம் பகுதிக்கு படகை டெலிவரி செய்ய எடுத்து வந்துள்ளனர். அதன்படி வாகனம் புதுச்சேரி அருமாத்தபுரம் அருகே வந்தபொழுது அங்கு வாகன தணிக்கையில் ஈடுபட்ட வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகள் வாகனத்தை மடக்கி பிடித்தனர். மேலும் போக்குவரத்து விதிமுறைகளை மீறி அதிகப்படியான 40 அடி நீளம் கொண்ட படகை எந்தவித பாதுகாப்புமின்றி சிறிய வாகனத்தில் எடுத்து வந்து சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகளுக்கு சிரமம் மற்றும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியதற்காக வாகன உரிமையாளருக்கு 20,000 ரூபாய் அபராதம் விதித்தனர். புதுச்சேரியில் உள்ள மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் பட்டமளிப்பு விழாவின் போது மருத்துவ மாணவர்களுக்கு ஆடை கட்டுப்பாட்டு விதித்து ஜிப்மர் நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரி பட்டமளிப்பு விழாவிற்கு வரும் மாணவர்கள் கருப்பு அங்கி அணிவது வழக்கம். ஆனால் சமீபத்தில் மத்திய அரசு பட்டமளிப்பு விழாக்களில் இந்திய பாரம்பரிய உடைகளை மாணவர்கள் அணிந்து வருமாறு அறிவுறுத்தியது. மாணவர்கள் தங்கள் மாநிலத்தின் கலாச்சாரத்திற்கு ஏற்ப உடைகளை அணியலாம் என அறிவித்தது. இதனை பின்பற்றி புதுச்சேரியில் இயங்கி வரும் மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் பட்டமளிப்பு விழாவிற்கான ஆடை கட்டுப்பாடு குறித்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதில் சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் புதுச்சேரியின் ஜிப்மரில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாவிற்கு பாரம்பரிய இந்திய உடையை அங்கீகரித்துள்ளது. எனவே வரவிருக்கும் பட்டமளிப்பு விழாவில் நேரடியாக பட்டங்களை பெறும் அனைத்து பட்டதாரி மாணவர்களும் ஆடை கட்டுப்பாட்டை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. பட்டமளிப்பு விழாவில் பட்டம் பெறும் எந்த மாணவரும் குறிப்பிடப்பட்ட உடையை தவிர வேறு உடையில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஆண்களுக்கான இந்திய பாரம்பரிய உடை என வெள்ளை நிற முழுக்கை சட்டையுடன் பைஜாமா அல்லது வெள்ளை நிற வேட்டி அணிந்து கருப்பு அல்லது பிரவுன் ஷூ அணிந்து வர வேண்டும் என்ற புகைப்படங்களுடன் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாண்டல்கள், செருப்புகள், ஸ்னீக்கர்கள் அணிந்து வரக்கூடாது. பெண்களுக்கான இந்திய பாரம்பரிய உடை என தங்க நிற பார்டருடன் கூடிய வெள்ளை நிற சேலை, தங்க நிற ஜாக்கெட் அணியலாம் அல்லது தங்க நிற பார்டருடன் கூடிய வெள்ளை நிற முழுக்கை சுடிதார் அல்லது சல்வார் கமீஸ். காலணிகளை பொறுத்தவரை நடக்கும் பொழுது சத்தம் எழுப்பாத செருப்புகளை அணிந்து வர வேண்டும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பட்டம் பெறும் மாணவர்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் நாடு முழுவதிலும் இருந்து பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் படித்து வருகின்றனர். இவர்கள் தங்கள் மாநிலத்தின் வெவ்வேறு பாரம்பரிய உடைகளில் இருக்கலாம். உத்தரவில் குறிப்பிட்ட ஆடைகள் அனைத்தும் கேரள பாரம்பரிய உடையை குறிப்பதாக அதிருப்தி தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரியில் கடந்த 3 நாட்களில் போக்குவரத்து விதிகளை மீறியதாக 2684 பேருக்கு போக்குவரத்து போலீசார் அபராதம் விதித்துள்ளனர். புதுச்சேரி போக்குவரத்து போலீஸ் சீனியர் SP Nithya Radhakrishnan வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் வார இறுதி நாட்களில் குறிப்பாக நகர எல்லைக்குள் மற்றும் முக்கிய சாலைகளில் வாகனங்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனால் விபத்துகள் அதிகரித்து வருகின்றன. இதனை கட்டுப்படுத்த புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை பல்வேறு ஏற்பாடுகளை செய்துள்ளது. மேலும் புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை போக்குவரத்து விதி மீறல்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதன்படி கடந்த 18ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை ஹெல்மெட் இல்லாமல் வாகனம் ஓட்டுதல், அதிவேகமாகவும் அலட்சியமாகவும் வாகனம் ஓட்டுதல், அதிவேகத்தில் வாகனம் ஓட்டுதல், தவறான பக்கவாட்டில் வாகனம் ஓட்டுதல், ட்ரிபிள்ஸ், குடிபோதையில் வாகனம் ஓட்டுதல், செல்போன் பேசிக்கொண்டே ஓட்டுதல் மற்றும் சீட் பெல்ட் இல்லாமல் வாகனம் ஓட்டுதல் என மொத்தம் 2684 பேருக்கு பல்வேறு நிலைகளில் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் 2 தொகுதிகளுக்கு தேர்தல் நடத்தும் அதிகாரியாக ஆதிதிராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவனை நியமித்து மத்திய தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. புதுச்சேரியில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் நடத்தும் அதிகாரிகளை மத்திய தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. அந்த வகையில் புதுச்சேரி காமராஜர் நகர் மற்றும் தட்டாஞ்சாவடி தொகுதி என 2 தொகுதிகளுக்கு ஆதிதிராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவனை மத்திய தேர்தல் ஆணையம் நியமித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், மாநில தேர்தல் நடத்தும் தலைமை அதிகாரி ஜவஹர் ஆகியோரை ஆதிதிராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். பின்னர் 2 தொகுதிகளுக்கும் நியமிக்கப்பட்டுள்ள உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்ட அவர், வாக்காளர்களின் சந்தேகம் மற்றும் புகார்களுக்கு 7 நாட்களில் தீர்வு காண வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து உழவர்கரை வட்டாட்சியர் அலுவலகத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்த இயக்குநர் இளங்கோவன், 2 தொகுதிகளிலும் உள்ள புதிய வாக்காளர்கள் வாக்காளர் அடையாள அட்டை பெயர் சேர்த்தல், நீக்குவது உள்ளிட்ட பல்வேறு சேவைகளுக்கு தட்டாஞ்சாவடியில் செயல்படும் ஆதிதிராவிட நலத்துறை அலுவலகத்தில் கீழ்த்தளத்தில் உடனடியாக சிறப்பு அலுவலகத்தை ஏற்பாடு செய்ததுடன் பொதுமக்கள் எந்த நேரத்திலும் தன்னை அணுகலாம் என தெரிவித்தார்.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு BM textile. மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் BM textiles.
Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம். அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட் சஃபாரி வகைகள் கிடைக்கும்.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் BM textiles.
மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு BM textile, number 69, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
புதுநகர் ஸ்ரீ ஜெயங்கொண்ட மாரியம்மன் கோவில் தேர் வீதி உலா. எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் கோபால் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கோவிந்தசாலை புதுநகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஜெயங்கொண்ட மாரியம்மன் ஆலய ஆடி திருவிழா நடைபெற்று வருகிறது. அதில் நேற்று 23ஆம் தேதி மாலை 7:30 மணியளவில் திருத்தேர் புறப்பாடு நடைபெற்றது. தேர் உபயதாரர்கள் மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்களும் திமுக பொதுக்குழு உறுப்பினரும் உருளையன்பேட்டை தொகுதி பொறுப்பாளருமான கோபால் அவர்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து தேர் புறப்படுதலை துவக்கி வைத்தனர். பின்னர் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் சக்திவேல், துணை செயலாளர் முருகன், பொருளாளர் சசிகுமார், இளைஞரணி துணை அமைப்பாளர் தாமரை, கிளை செயலாளர்கள் அகிலன், பிரகாஷ், கிளை நிர்வாகிகள் மணிதேவி, கார்த்தி, ரவி, வேல்முருகன், கணேஷ், ராமலிங்கம், சீனு, கோவில் நிர்வாகிகள் செந்தில் முருகன், காளியப்பன், விநாயகம், இளைஞரணி விக்னேஷ், அன்பு, கபாலி, சம்பத், பிரவீன், ஸ்டீஃபன், சஞ்சய், பரத், சரண், ரோஹித், ஆண்ட்ரோஸ் மற்றும் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கண்டமங்கலம் அருகே இருசக்கர வாகனத்தில் சென்ற பெண்ணிடம் தங்கச்சங்கிலி பறிப்பு வழக்கில் வாலிபர் அதிரடியாக கைது. கண்டமங்கலம் அருகே தனது மகளுடன் இருசக்கர வாகனத்தில் சென்ற பெண்ணின் கழுத்தில் அணிந்த தங்கச்சங்கிலி பறித்து சென்ற வழக்கில் தலைமறைவான நபரை போலீசார் சிசிடிவி ஆதாரங்களை கொண்டு அதிரடியாக கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி போலீஸ் சரகம் எம் குச்சிபாளையத்தை சேர்ந்த ஏழுமலை, அவரது மனைவி சரசு தனது மூத்த மகளுடன் தனது இளைய மகளை காண இருசக்கர வாகனத்தில் கொடுக்கூர் ஏரிக்கரை சாலையில் சென்று கொண்டிருந்த பொழுது வேகத்தடை மெதுவாக சென்று கொண்டு இருந்த இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்து வந்த வாலிபர் கண்ணிமைக்கும் நேரத்தில் அவரிடம் இருந்து தங்கச் செயினை அறுத்து சென்றார். இதில் பாதி இவரிடமும் மீதி பெண்ணிடமே இருந்தது. இந்த நிலையில் நிலை தடுமாறி இருவரும் கீழே விழுந்தனர். இதை கண்ட அந்த வாலிபர் மின்னல் வேகத்தில் மறைந்து சென்றார். அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டனர். இது குறித்து கண்டமங்கலம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் கண்டமங்கலம் காவல் நிலைய ஆய்வாளர் பாண்டியன், உதவி ஆய்வாளர் சிவச்சந்திரன், காவல் கண்காணிப்பாளர் சிறப்பு காவலர் தேவசேனா மற்றும் சிசிடிவி ஆதாரங்களை கொண்டு விசாரித்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் குமளம் பகுதியைச் சேர்ந்த குமார் என்பவரது மகன் மணிகண்டன் என்பது தெரியவந்தது. இந்த நிலையில் அவர் திருமங்கலம் பகுதியில் பதுங்கியிருப்பது ரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அவரை கைது செய்தனர்.
மேலும் அவரிடம் இருந்து வழிப்பறி சம்பவத்தில் பறித்து சென்ற 2 சவரன் 1 கிராம் தங்க செயினையும் வழிப்பறிக்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனத்தையும் கண்டமங்கலம் காவல் நிலையம் கொண்டு வந்தனர். மேலும் அவரிடம் விசாரணை செய்ததில் கொடுக்கூர் பகுதியை செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டது தான் என ஒப்புக்கொண்டார். அவர் மீது வழக்கு பதிவு செய்து விழுப்புரம் நீதிமன்ற காவலுக்கு ஆஜர்படுத்தினர். புதுச்சேரி கோவிந்தன்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ சபரிவாசன் ஆலயத்தில் ஆடி மாத அமாவாசையை ஒட்டி 108 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. புதுச்சேரி முத்திரையார்பாளையம் கோவிந்தன்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ சபரிவாசன் ஆலயத்தில் ஆடி மாத அமாவாசையை முன்னிட்டு 108 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. ஆலயத்தில் இருந்து கிளம்பிய ஊர்வலமானது மேட்டுப்பாளையம் அய்யனாரப்பன் ஆலயம், முத்திரையார்பாளையம் செங்கழுநீர் அம்மன் ஆலயம் சென்று மீண்டும் ஆலயம் வந்தடைந்தது. தொடர்ந்து ஆலயத்தில் அமைந்துள்ள ஐயப்பன், சிவன், ஆஞ்சநேயர் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய தலைமை குருக்கள் அர்ஜுனன் சுவாமிகள் மற்றும் ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான்.
பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி சுல்தான்பேட்டை பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவ மாணவிகளையும் ஓவியர்களாக மாற்றி காட்டிய ஓவிய ஆசிரியர். அரசு பள்ளி மாணவர்கள் தீட்டிய ஓவியங்கள் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட சுல்தான்பேட்டை பகுதியில் கண்ணியமிகு காயிதே மில்லத் அரசு மேல்நிலை பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு மொத்தம் 221 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இங்கு பயிலும் அனைத்து மாணவர்களும் ஓவிய பயிற்சி அளித்து அவர்கள் அனைவரையும் ஓவியர்களாக மாற்றும் முயற்சியில் பள்ளியின் ஓவிய ஆசிரியர் ஆனந்தராஜ் ஈடுபட்டார். அதன் பயனாக தற்பொழுது அனைத்து மாணவர்களும் ஓவியம் கற்று ஓவியத்தில் சிறந்து விளங்குகின்றனர். மேலும் தாங்கள் வரைந்த ஓவியங்களை பள்ளி வளாகத்தில் பதிவுகள் என்ற தலைப்பில் கண்காட்சியாக காட்சிப்படுத்தியுள்ளனர். இதில் pencil colour, crayon, oil pastel, நீர் வர்ணம் ஆகிய முறைகளில் மாணவர்கள் ஓவியங்களை வரைந்து அசத்தியுள்ளனர். குறிப்பாக அறிவியல், சுற்றுச்சூழல், தண்ணீர் சேமிப்பு, விளையாட்டு, விழிப்புணர்வு, தேச தலைவர்கள், விலங்குகள், பறவைகள், ஆன்மீகம், இயற்கை பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் ஓவிய கண்காட்சிகள் வைக்கப்பட்டிருந்தன. இதனை அருகில் உள்ள பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் என அனைவரும் பார்வையிட்டு மாணவர்களை வெகுவாக பாராட்டி செல்கின்றனர். மேலும் மாணவர்களின் இந்த வண்ணமயமான ஓவிய கண்காட்சியை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா திறந்து வைத்து ஓவியங்களை வரைந்த மாணவர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டி தெரிவித்தார். புதுச்சேரியில் புதியதாக நியமன எம்எல்ஏவாக பதவியேற்ற முதலியார்பேட்டையை சேர்ந்த பாஜக செல்வம் அவர்கள் சட்டமன்ற வளாகத்தில் இரண்டாவது மாடியில் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் அவர்கள் நியமன சட்டமன்ற உறுப்பினர் செல்வத்தை இருக்கையில் அமர வைத்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து பாஜக நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். பாண்டிச்சேரி காஸ்மோபொலிட்டன் லயன்ஸ் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். பாண்டிச்சேரி காஸ்மோபொலிட்டன் லயன்ஸ் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா ஆனந்தா இன் ஹோட்டலில் நடைபெற்றது. சங்கத்தின் புதிய தலைவராக கிருஷ்ணமூர்த்தி பொறுப்பேற்றுக் கொண்டார். விழாவில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு 25,000 ரூபாய் கல்வி உதவித்தொகை, கிரிக்கெட் போட்டிக்கு 25,000 ரூபாய், காலாப்பட்டு சாய்பாபா கோவிலுக்கு கேமரா பொருத்த ஆகும் செலவு ஆகியவை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் தலைவர் மதிவாணன், திருவேங்கடம், சிவகுமார், முன்னாள் ஆளுநர்கள் சுபாஷ் சந்திரபோஸ், செல்வகாந்தி, ராஜன், ராஜலட்சுமி, தணிகாச்சலம் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி முருகம்பாக்கம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஆடி அமாவாசையொட்டி 108 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. புதுச்சேரி முருகம்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்திற்குட்பட்ட அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய 108 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக முருகம்பாக்கம் திரௌபதி அம்மன் கோயிலில் இருந்து 108 பால்குடம் ஊர்வலம் தொடங்கி வில்லியனூர் சாலையில் அமைந்திருக்கும் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜை மற்றும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பிரதான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர்.
ராஜே, ராஜா, ஏய் ராஜே, இந்த பக்கம் ஓரமா நிக்க சொல்ல, சுத்தமா தெரியல. ஓரமா போய் ஓரமா சொல்ல. இங்க நில்லுடா.
வைங்க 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 வைங்க.
போங்க போங்க போங்க.
மூணு வைங்க, மூணு வச்சு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் லஞ்சம் வாங்கிய உதவி ஆய்வாளர் 2 பேர் சஸ்பெண்ட். டிஜிபி அதிரடி உத்தரவு. ஆடி அமாவாசை கடற்கரையில் சுவாமிகளுக்கு தீர்த்தவாரி, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பொதுமக்கள். லாரி ஓட்டுநர் முகத்தில் மிளகாய் பொடி தூவி 8 லட்சம் ரூபாய் கொள்ளை. விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் மர்ம நபர்கள் கைவரிசை. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.